tiruppur மாவட்டம் மடத்துக்குளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மற்றும் அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் காத்திருக்கும் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் அருகில் உள்ள வேடப்பட்டி கிராமத்தில் மகாத்மா காந்தி வேலை உறுதி திட்டத்தில் பத்து லட்சம் ரூபாய் முறைகேடாக அரசு ஊழியருக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கு உடந்தையாக இருந்த அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் நூறு நாள் வேலையை திண்டுக்கல் மாவட்டத்தைப் போல அனைத்து விவசாயிகளுக்கும் தென்னைக்கு வட்டப்பாத்தி அமைக்க அனுமதி வழங்க வேண்டும் எனவும் அமராவதி கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு நூறு கோடி ஒதுக்கி விரைவில் சீரமைத்து விவசாயத்தை பாதுகாத்திட வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து ஒன்றிய அலுவலகத்தில் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அதில் அரசு ஊழியருக்கு ரூபாய் பத்து லட்சம் வழங்கியது விதி மீறல் என வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஒப்புக்கொண்டனர். மேலும் பத்து லட்சத்தை திரும்ப பெறப்படும் எனவும் முறைகேட்டில் ஈடுபட்டவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் விவசாயிகளுக்கு எழுதி கொடுத்தனர். தொடர்ந்து விவசாயிகளின் கோரிக்கை விரைவில் நிறைவேற்றப்படும் என உறுதியளித்ததன் பேரில் காத்திருப்பு போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது.
தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில், அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் tiruppur மாவட்டம் மடத்துக்குளம் ஊராட்சி ஒன்றிய பிடிஓ அலுவலகத்துக்கு முன்பாக ஒரு பெருந்திரள் காத்திருக்கும் போராட்டத்தை நாங்கள் இப்போது தொடங்கி இருக்கிறோம். இதுல முன்னுக்கு வைத்திருக்கிற கோரிக்கை என்னன்னு சொன்னா, வேடப்பட்டி ஊராட்சியில மகாத்மா காந்தி வேலை உறுதி திட்டத்தில் நிதியை கிராமப்புற ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற நிதியை சில கிராமங்கள்ல ஏழ்மையில் இருக்கிற குடும்பங்களுக்கு உதவி செய்வாங்க. அந்த அடிப்படையில அதுல ஒரு ப்ரொவிஷன் இருக்கு. ஆனால் இந்த வேடப்பட்டி ஊராட்சியில வசதியானவர்களுக்கு, வசதியான ஒரு குடும்பத்துக்கு, வாய்ப்புள்ள ஒரு குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாயை ஒதுக்கி அவங்க கிணறு வெட்டுவதற்குன்னு சொல்லி ஒரு ஏற்பாட்டை இங்க இருக்கிற பிடிஓ அவர்களும் இங்க இருக்கிற அதிகாரிகளும் செய்திருக்கிறார்கள். இது எப்படி மாவட்ட ஆட்சியருக்கு தெரியாம போச்சு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. இது வந்து சட்டத்திற்கு புறம்பானது. அந்த பணத்தை திரும்ப பெற்று அதை சாமானிய ஏழைகளுக்கு, உண்மையிலே தகுதி உள்ளவருக்கு அந்த பணம் என்பது செலவழிக்கப்பட வேண்டும் என்பது ஒரு கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, இந்த ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தில், கிராமப்புற வேலை வாய்ப்பு திட்டத்தில் வேலையை விவசாய வேலைகளுக்கு பயன்படுத்துகிற ஏற்பாட்டை உறுதிப்படுத்த வேண்டும்.
இந்த பகுதியில இருக்கிற அனைத்து விவசாயிகளுக்கும் அந்த ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தின் அடிப்படையில ஏற்கனவே நீங்க பக்கத்துல பல மாவட்டங்கள்ல வழங்கி இருப்பது போல அந்த பணிகளுக்கும் விவசாய பணிகளுக்கும் இவர்களை, குறிப்பா தென்னை மரத்துக்கு அண்டகட்டுற பணி இருக்குது. ஏன் இந்த நூறு நாள் வேலைக்கு போறவங்களை அதுக்கு பயன்படுத்தக்கூடாது? விவசாயிகள் பலன் பெறுவார்கள். அந்த அடிப்படையில செய்ய வேண்டும் என்பது இன்னொரு கோரிக்கை. உங்களுக்கு தெரியும், தமிழகத்திலே முதல் முறையாக கட்டப்பட்ட மிக பாரம்பரியம் மிக்க சக்கர ஆலை அமராவதி கூட்டுறவு சக்கர ஆலை. ஒரு சிறப்பு வாய்ந்த சக்கர ஆலை. அதுல எத்தனால் பிளான்ட்டும் இருக்கு. கடந்த காலங்களிலே நல்ல லாபம் ஈட்டிய சக்கர ஆலை நிர்வாக சீர்கேடுகள் காரணமாக உரிய காலத்தில் இந்த சக்கர ஆலை புதுப்பிக்கப்படாததன் காரணமாக, தனியார் சக்கர ஆலைகளினுடைய நிர்பந்தம் காரணமாக அமராவதி கூட்டுறவு சக்கர ஆலையை இன்றைக்கு இழுத்து மூடிவிட்டார். கேட்டா என்ன சொல்றாரு அமைச்சர்? கரும்பு இல்லை. நாங்க என்ன கேட்கிறோம்? நீ ஆலையை செழுமைப்படுத்து, கரும்பு நாங்க போடுறோம். அவர் என்ன சொல்றாரு? நீங்க கரும்பை போடுங்க, நாங்க அப்புறம் செழுமைப்படுத்துறோம் அப்படிங்கிறார். என்ன நியாயம் இது? பலாயிரம் கோடி ரூபாயை பல விஷயங்களுக்கு செலவழித்துக் கொண்டிருக்கிற மாநில அரசு அமராவதி கூட்டுறவு சக்கர ஆலையை புதுப்பித்து மேம்படுத்திட வேண்டும். அதுக்கு ஒரு எண்பது கோடி ரூபாயை மாநில அரசு நிதியாக ஒதுக்கி, கடனாக அல்ல, நிதியாக ஒதுக்கி அமராவதி கூட்டுறவு சக்கர ஆலையை பாதுகாத்திட வேண்டும். அதை சேவை துறையாக பார்க்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். நூறு நாள் வேலை திட்டத்தில் மாநிலம் முழுவதும் இத்தகு முறைகேடுகள் இருக்கிறது. அதை களைவதற்கு மாநில அரசு சட்டபூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி இந்த கோரிக்கையை பி டி ஓ அவர்கள் நிறைவேற்றுகிற வரை எத்தனை நாட்கள் ஆனாலும் இந்த இடத்தை விட்டு நகரமாட்டோம். அதுதான் தொடர் காத்திருப்பு போராட்டம் என்று சொல்லி இந்த போராட்டம் இன்றைக்கு நாங்கள் இங்கே தொடங்கி இருக்கிறோம்.